அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் கவுன்சிலிங் இருபத்தேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டே ஃபைவோட முடிவில், அதாவது டே ஃபைவ்ல வந்து எந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் வந்து கேண்டிடேட்ஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்கன்றதை பார்த்துட்டு ஒவ்வொரு கேண்டிடேட்ஸும் என்னென்ன டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்காங்கன்றதை பார்ப்போம். Agriculture, H R and C, school education, collegiate education, labour department, employment department, rural development, highways department, forest department, treasury department, town panchayat department, transport department, commercial tax department, public health department, medical department. So இதெல்லாம் வந்து ஃபில் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு, ஓகேங்களா? இப்போ ரெவன்யூ, ரிஜிஸ்ட்ரேஷன், விஏஓ, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் டாக்ஸ், அதுக்கப்புறம் ரூரல் டெவலப்மெண்ட், இதெல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா? ஸோ மீதி இருக்கக்கூடிய வேக்கன்சி ஃபில் ஆகிட்டு இருக்கு. அதில் ஒரு சில கம்யூனிட்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூரல் டெவலப்மெண்ட்லாம் அவைலபிளாக இருக்குது, ஓகேங்களா? பிசி எம்பிசிக்கெலாம் மோஸ்ட்லி முடிஞ்சுது. இப்போ டே ஃபைவ்ல இந்தந்த டிபார்ட்மெண்ட்லாம் ஃபில் ஆகிருக்கு. அக்ரிகல்ச்சர், ஹெச்ஆர்என்சி, அதாவது ஹெச்ஆர்என்சிஇ, அதாவது Hindu Religious and Charitable Endowment Department, இதோட ஃபுல் ஃபார்மு. அடுத்து school education, college education, labour department, employment department, rural development, highways, forest, treasury, town panchayat, transport, commercial tax, public health, medical. So இந்த டிபார்ட்மெண்ட்லாம் ஃபில் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்போனா இதெல்லாம் ஃபில் ஆகி முடிச்சிருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்னும் அவைலபிளாக இருக்குது ஒரு சில இதெல்லாம், ஓகேங்களா? சரி, இப்போ ஒவ்வொரு கேண்டிடேட்டும் எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூற்றி ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும், ஓகேங்களா? கிட்டத்தட்ட நானூறு பேர் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ பாருங்கள், ஆயிரத்தி அறநூற்றி பதிமூணு ரூரல் டெவலப்மெண்ட், ஆயிரத்தி அறநூற்றி பதினாலு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஆயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு not willing, ஆயிரத்தி அறநூற்றி பதினாறு சில்ட்ரன் வெல்ஃபேர், ஆயிரத்தி அறநூற்றி பதினேழு மெடிக்கல் அண்ட் ரூரல், ஆயிரத்தி அறநூற்றி பதினெட்டு டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி அறநூற்றி பத்தொம்போது டவுன் பஞ்சாயத், ஆயிரத்தி அறநூற்றி இருபது சோசியல் வெல்ஃபேர், ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தொன்று ரூரல் டெவலப்மெண்ட் திருவள்ளூர், ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டு டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு not willing, ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலு அக்ரி, ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தாறு டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தேழு ஸ்கூல், ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தெட்டு சோசியல் வெல்ஃபேர், ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தொம்போது எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங் விங், ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ரெண்டு சோசியல் வெல்ஃபேர், ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு ஆதி திராவிடர், ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு கோஆப்ரேட்டிவ், ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தாறு லேபர் டிபார்ட்மெண்ட், ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தேழு not willing, ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தெட்டு ரூரல் டெவலப்மெண்ட் டைரக்டரேட், ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தொம்போது டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது போலீஸ், ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு ட்ரெஸரி, ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு கோஆப்ரேட்டிவ் ஆடிட், ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு ஸ்கூல் எஜுகேஷன், ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு கமர்ஷியல் டேக்ஸ், ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தாறு எம்ப்ளாய்மெண்ட், ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தேழு காலேஜ் எஜுகேஷன், ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தொம்போது டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தொன்று ஹெச்ஆர்என்சிஇ இஓ, அதாவது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் ஃபோர் ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு not willing. ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி நாலு ரூரல் டெவலப்மெண்ட் திருவாரூர் திருவள்ளூர், ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூரல் டெவலப்மெண்ட் நீலகிரிஸ், ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தாறு டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தேழு பில் கலெக்டர் கோயம்புத்தூர், ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தொம்போது ஹச்ஆர்என்சிஇ, ஆயிரத்தி அறநூற்றி அறுபது பப்ளிக் ஹெல்த், ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தொன்று ஹச்ஆர்என்சிஇ, ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு ரூரல், ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு டவுன் பஞ்சாயத்து கடலூர், ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தேழு இஓ, ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டு ரெவன்யூ திருவள்ளூர், ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தொம்போது எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங், ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தொன்று கோர்ட் விருதுநகர், ஆயிரத்தி அறநூற்றி அழு எழுபத்தி ரெண்டு எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங், ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு ரூரல் டெவலப்மெண்ட் நீலகிரிஸ், ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறு ஹச்ஆர்என்சி ஆடிட், ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தேழு ரூரல் டெவலப்மெண்ட் புதுக்கோட்டை, ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தெட்டு ஹைவேஸ், ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தொம்பது கோஆப்ரேட்டிவ் ஆடிட், ஆயிரத்தி அறநூற்றி எண்பது ஸ்கூல் எஜுகேஷன், ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ரெண்டு ரெவன்யூ திருவள்ளூர், ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு டிரான்ஸ்போர்ட், ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு ஹைவேஸ், ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு ஸ்கூல் எஜுகேஷன், ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தேழு கமர்ஷியல் டாக்ஸ், ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தெட்டு எம்ப்ளாய்மெண்ட் ட்ரைனிங், ஆயிரத்தி எழுநூற்றி எட்டு ஸ்கூல் எஜுகேஷன், ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு எம்ப்ளாய்மெண்ட் விங், ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஸ்கூல் எஜுகேஷன், ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு கமர்ஷியல் டாக்ஸ், ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு ரூரல் டெவலப்மெண்ட், ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது வேலூர் ஆர்டி, ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு not willing, ஆர்டினா ரூரல் டெவலப்மெண்ட், ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரெவன்யூ நாகப்பட்டினம், ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு கமர்ஷியல் டாக்ஸ் சென்னை சவுத். இப்போ இந்த விஏஓ, இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் வந்து ஒரு சில கம்யூனல் கேட்டகரிக்கு அவைலபிளாக இருந்தது, அதனால் எடுத்துகிட்ருக்காங்க. ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தேழு விஏஓ புதுக்கோட்டை, ஆயிரத்தி ஆறு எழுநூற்றி நாற்பத்தி எட்டு கோஆப்ரேட்டிவ் ஆடிட், ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போது லேபர், ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது எம்ப்ளாய்மெண்ட், ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தெட்டு சாரி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு ஸ்கூல், ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொம்போது கோஆப்ரேட்டிவ் ஆடிட், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொன்று ஹைவேஸ், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு கமர்ஷியல் டாக்ஸ் கோயம்புத்தூர், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணு ரூரல் டெவலப்மெண்ட் செங்கல்பட்டு, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு ஸ்கூல் எஜுகேஷன், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு லேபர் டிபார்ட்மெண்ட், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு ஸ்கூல் எஜுகேஷன், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தேழு லேபர் டிபார்ட்மெண்ட், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு டவுன் பஞ்சாயத்து திருப்பூர், ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது ஸ்கூல் எஜுகேஷன். ஸோ பாருங்கள், அப்படியே வரிசையாக பாருங்கள். நம்பர் சொல்லாமல் டிபார்ட்மெண்ட் மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். School education V A O Namakkal, school education town panchayat Tanjore, அதாவது தஞ்சாவூர், cooperative milk, school education revenue Tiruppur, school school. பாருங்கள், டிபார்ட்மெண்ட் நேம்லாம் கொஞ்சம் நோட் பண்ணுங்கள், இதெல்லாம் ஃபில்லாக இருக்குது அப்படின்றத மைண்டில் வச்சுக்கோங்க. Rural development Villupuram not willing, transport college education school school not willing, highways not willing, employment rural development Tiruvallur not willing, revenue Tiruppur, school H R and C E, agri town panchayat H R and C E, school education municipal administration highways not willing, agriculture labour highway H R and C school not willing, school education commercial tax Chennai south, commercial tax Chennai not willing, rural development Tirunelveli commercial tax commercial tax Chennai south not willing, commercial tax Chennai south, Collegiate education, highway transport, employment training, treasury, agri, not willing, economics and statistics, rural development Nilgiris, town panchayat, collegiate education, rural development Thanjavur, revenue Coimbatore, public health revenue Nilgiris, revenue Thiruvarur, school education, school education, agriculture, labour, highway, school agri, town panchayat Ranipet, not willing, not willing, school education, rural development Thanjavur, treasury, collegiate education, school education, not willing, not willing, school education, rural development, highways, highways, school education, not willing, rural development Tiruvallur, rural development Tiruvannamalai, rural development Tiruvallur, highways, town panchayat Tirunelveli, school education, employment training, labour, revenue Krishnagiri, labour, commercial tax Chennai South, highway, labour, not willing, rural development Thanjavur, school education, rural development Tiruvallur, not willing, employment revenue Krishnagiri, treasury, town panchayat. So பாருங்கள். ஸோ இவ்வளோ டிபார்ட்மெண்ட் வந்து ஃபில்லாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இந்த school education, college education, HRNC, commercial tax Chennai South இதெல்லாம் வந்து ஃபில் ஆகிட்டு இருக்குது. பப்ளிக் ஹெல்த் இதெல்லாம் ஃபில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அக்ரிகல்ச்சர் ஃபில் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.